தற்போது டெல்லியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது சிபிஐ விசாரணை இன்றைய தினம் என்னென்ன கோணங்களில் நடைபெற இருக்கிறது? குறிப்பாக எஃப்ஐஆரில் விஜயுடைய பெயர் இடம்பெறாத நிலையில் தற்போது அவர் விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். எப்படி இதை முன்னெடுத்து செல்ல இருக்கிறார்?
லவண்யா, மிக முக்கியமாக இந்த கரூரினுடைய வழக்குகளை பொறுத்த அளவில் இந்த எஃப்ஐஆருடைய பதிவுகள் என்பது டெல்லியில் செய்யப்பட்டிருந்தாலும் மிக முக்கியமாக முக்கிய குற்றவாளியாக முதல் கட்ட நிர்வாகிகள், அதாவது கரூர் மாவட்டத்தினுடைய தலைவர், அதன் அவருக்கு பிறகு மேற்கொண்ட ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிதியழகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீதான ஒரு எஃப்ஐஆர் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அந்த சம்பவத்தில் மிக முக்கியமாக அது அந்த அந்த சம்பவம் நடைபெற்றது என்பது விஜயனுடைய அரசியல் பொதுக்கூட்டம் என்ற ஒரு காரணத்தினால் அவர் மீதான ஒரு அந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் சிபிஐ அதிகாரிகள் இந்த ஒரு விசாரணையை மேற்கொண்டு வருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்காக தற்பொழுது சென்னை விமான நிலையத்திலிருந்து மொத்தம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தவெக விஜய் உள்ளிட்ட ஏழு பேர் தனி விமானத்தில் கிளம்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், விஷ்ணு ரெட்டி, ஜெகதீஷ் பழனிசாமி, சி ராஜேந்திரன் மற்றும் நயீம் கோபகண்டி ஆகிய ஏழு பேரும் தனி விமானத்தில் நிலையத்தில் அங்கிருந்து புறப்பட்டு இன்று சுமார் ஒன்பது மணியளவில் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தை வந்தடையுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சிபிஐ விசாரணையை பொறுத்த அளவில் பல்வேறு கேள்விகள் என்பது அவர்களுடைய அந்த ஒரு வீடியோ ஆதாரங்கள் அடிப்படையில் சிபிஐ அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விஜயனுடைய வாகனம் செல்லும் பொழுது பல்வேறு அதாவது பல்வேறு பொதுமக்கள் அந்த அந்த நேரத்தில் கூட்ட நெரிசல் தாங்காமல் மயங்கி விழுந்துள்ளதையும் அதனை அவர் மேலிருந்து பார்த்திருக்க கூடும் என்ற ஒரு கோணத்தில் கேள்விகள் என்பது இன்று முன்வைக்கப்பட உள்ளதாக தகவல் என்பது கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் அந்த காட்சிகளை காண்பித்து அவரிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைப்பதற்கான ஒரு திட்டமிடலை சிபிஐ அதிகாரிகள் முன்வைத்திருக்கிறார்கள் என்றும் அதிகாரி வினய்குமார் தலைமையிலான குழு என்பது இந்த விசாரணை தொடர்ந்து மேற்கொள்ளும் என்ற ஒரு தகவலையும் சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசினுடைய ஒரு காரணம் மிக முக்கியமாக கடந்த முறை விசாரணையின் பொழுது மாவட்ட ஆட்சியர் தரப்பில் கூறப்பட்டது என்னவென்றால், விஜயனுடைய வாகனம் வருவதற்கு தாமதமானதே இந்த ஒரு உயிரிழப்புகளுக்கு ஒரு காரணம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு எச்சரிக்கையை மீறி வாகனம் என்பது பொதுக்கூட்ட இடத்திற்கு சென்றது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் விசாரணையின் பொழுது முன்வைத்திருந்த நிலையில் அந்த ஒரு கேள்வி தொடர்பான ஒரு பதிலை விஜயிடமிருந்து அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தாமதம் எதனால் ஏற்பட்டது, இவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்தும் எச்சரிக்கையை மீறி விஜயனுடைய வாகனம் என்பது தொடர்ந்து சென்றதா என்ற ஒரு கேள்வியை சிபிஐ அதிகாரிகள் இன்று அவரிடம் முன்வைப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரத்தை பொறுத்த அளவில் அந்த சம்பவ இடத்திலிருந்து அவர் வெளியே சென்றது மற்றும் அவருடைய வாகனத்தினுடைய செல்லும் வழி தொடர்பான விவரங்களையும் அவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த ஒரு விசாரணையை பொறுத்தளவில் ஒரு கர்டசி விசாரணை என்ற ஒரு அடிப்படையில் தான் சிபிஐ அதிகாரிகள் இதை கூறியிருந்தாலும் அதனை ஒரு வெறும் இன்வெஸ்டிகேஷனாக பார்க்காமல் ஒரு இன்டரோகேஷனாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு கோணத்தில் தான் அவர்கள் அந்த விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த முறை அதாவது டிசம்பர் இறுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையும் பல்வேறு கேள்விகள் அடுக்கடுக்காக சுமார் ஒன்றரை மணி நேரம் தனித்தனியாக தவெக நிர்வாகிகள் ஐந்து பேரிடம் அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. அதிக அளவிலான ஒரு கேள்விகள் இருந்தது. ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் அந்த விஜயனுடைய கேரவன் ஓட்டுநரிடமும் முன்வைக்கப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக அந்த தாமதம் ஏன், அதற்கான அந்த வழி, செல்லும் வழி மற்றும் எச்சரிக்கைகள் என்பது தவிர்க்கப்பட்டதா என்ற ஒரு கேள்வியை கோணத்தில் தான் அதிகாரிகள் விசாரணையை கடந்த முறை மேற்கொண்டதையும் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அது மட்டுமல்லாமல் வழங்கப்பட்ட வாக்கி டாக்கி, அதாவது காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து வழங்கப்பட்ட வாக்கி டாக்கி என்பது முறையாக வேலை செய்யவில்லை, தகவல்கள் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு பதிலைத்தான் தவெக தரப்பில் அவர்கள் கடந்த முறை முன்வைத்திருந்தார்கள். அந்த அதற்கான ஒரு விளக்கமும் சிபிஐயிடம் இரண்டு தரப்பிடமும் கேட்டு பெறப்பட்ட நிலையில்தான் இன்றைய விசாரணை அந்த அது தொடர்பான கேள்விகள் பல்வேறு பல்வேறு கேள்விகளை உள்ளடக்கிவிட்ட உள்ளடக்கியதாக இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்பொழுது நிலவருகிறது. லாவண்யா,
சுசித்ரா, தற்போது டெல்லியில் இன்று விஜய் ஆஜராகும் நிலையில் அங்கு அவருடைய பாதுகாப்புக்காக ஏதேனும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக அது விஜயனுடைய தனி பாதுகாவலர்கள் தவிர ஒய் கேட்டகரி என்ற அளவில் அவருக்கான ஒரு பாதுகாப்பு மத்திய உள்துறை அமைச்சருடைய அந்த நடைமுறை விதிகளுக்கு கீழ் வழங்கப்பட்டுள்ளது. டெல்லி காவல்துறை அதிகாரிகள் மற்றும் சிஆர்பிஎஃப் மத்திய ரிசர்வ் படையினுடைய அதிகாரிகளும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் அதே சமயத்தில் அவருடைய அந்த வாகனம் செல்லும் வழியாக இருக்கட்டும், அவர் தங்கும் அந்த ஒரு ஹோட்டல் மற்றும் சிபிஐனுடைய அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த லோதி பகுதியாக இருக்கட்டும், அந்த பகுதிகளில் ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டையும் அதிகாரிகள் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். டெல்லி விமான நிலையம் மற்றும் அவர் தங்கும் ஹோட்டல் மற்றும் சிபிஐ அதிகா சிபிஐ அலுவலகங்களில் அவருடைய ரசிகர்கள் மற்றும் தவெக தொண்டர்கள் இன்று கூடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையும் காவல்துறை அதிகாரிகள், குறிப்பாக டெல்லி காவல்துறையானது செய்திருக்கிறது. சிபிஐயில் ஏற்கனவே அது மத்திய விசாரணை அமைப்பினுடைய ஒரு அலுவலகம் என்பதன் காரணமாக ஏற்கனவே வழக்கமாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தவிர இன்று கூடுதலாக ஒரு இரண்டு கட்ட பாதுகாப்புகள் சிபிஐ அலுவலகத்தை சுற்றி இருக்கும் என்ற ஒரு தகவலையும் டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்காக பல்வேறு ஆய்வுகளையும் நேற்று அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய வாகனம் எந்த வழியில் செல்ல வேண்டும், எங்கு அவருடைய வாகனம் நிறுத்தப்பட வேண்டும், மேலும் அவர் எந்த வழி மூலமாக சிபிஐ அலுவலகத்திற்குள் செல்ல வேண்டும் என்பது தொடர்பான பல்வேறு கட்ட ஒரு மேப்பிங் முறை அடிப்படையில் இந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாட்டை செய்துள்ளதாக டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்காக சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட அந்த ஒரு காவல்துறை அதிகாரிகள் சிபிஐ அலுவலகத்தின் முன் மட்டுமே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
இதற்கு முன்பாக தவெக நிர்வாகிகள் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகி இருந்தனர். அதே போல விஜயின் வாகன ஓட்டுநரும் ஆஜராகி இருந்தார். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இன்றைய தினம் விஜயிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தீர்கள். இதே சமயத்தில் கரூரிலும் சிபிஐ அதிகாரிகள் முகாமிட்டு களத்தில் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் என்னவெல்லாம் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக, அதாவது கரூரினுடைய அந்த விசாரணையை பொறுத்தளவில் பெரும்பாலானவை தடயவியல் சோதனை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு விசாரணையாகும். வாக்குமூலங்கள் சேகரிப்பு என்பது கடந்த நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் மாதங்களுடைய அந்த இரண்டு வாரத்தில் முடிவடைந்தாலும் அதன் பிறகு முழுக்க முழுக்க தடயவியல் ஆய்வுகளைத்தான் தற்பொழுது அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ஏற்கனவே பார்வையிடப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் வீடியோ காட்சிகளையும் அவர்கள் தொடர்ந்து பார்வையிட்டு அதன் மூலமான ஒரு இறுதிக்கட்ட ஒரு விசாரணை அறிக்கையை ஒரு தாய் அறிக்கையை தான் சிபிஐ குழு என்பது தயாரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடியாக அந்த கரூரில் நடைபெற்ற சம்பவத்தை அடிப்படையில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு வழியினுடைய அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தினுடைய வழி எவ்வாறு இருந்தது, அந்த வழி என்பது நடைமுறை விதிகள் அடிப்படையில், அதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும், பாதுகாப்பு நெருக்கடி இருக்கும் சூழலில் சூழலில் இந்த ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினால் அங்கு அது சரியாக இருக்குமா என்ற ஒரு விதிகள் அடிப்படையில் அந்த இடம் என்பது அரசியல் பொதுக்கூட்டத்திற்கு உகந்ததாக இருந்ததா என்ற என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகளையும் முன்வைத்துதான் கரூரில் நடைபெறக்கூடிய அந்த ஒரு விசாரணை என்பது நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கு கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளும் கூட்டத்திற்கு வந்திருந்த நிலையில் அவர்களுக்கான ஒரு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்ததா என்ற ஒரு கோணத்திலும் அங்கு விசாரணை என்பது நடைபெற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பில் குறைபாடு ஏதேனும் இருந்ததா, அங்கு பார்த்தவர்கள், அந்த சம்பவத்தை பார்த்தவர்கள் என்ன கூறினார்கள் என்பது தொடர்பான ஒரு விசாரணையும் அவர்கள் நடத்தியதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த கேள்விகளுக்கு ஒரு வகையிலான பதில் என்பது சிபிஐ அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அதன் பிறகான ஒரு சோதனை விசாரணை என்பது தற்பொழுது நடைபெற்று வருவதாகத்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதையும் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக உடற்கூறாய்வுகள் நடைபெற்ற விவகாரத்தில் கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம் என்பது மாநில அரசின் மீது முன்வைத்த நிலையில் அந்த உடற்கூறு ஆய்வுகள் இரவில் நடைபெற்ற பொழுது முறையான அளவில், அதாவது விதிகளை பின்பற்றி நடத்தப்பட்டதா இல்லை ஏதேனும் அதில் பிழைகள் இருக்கிறதா என்பது தொடர்பான ஒரு கேள்விகளையும் நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனையினுடைய நிர்வாகிகளிடம் அவர்கள் முன்வைத்ததும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அங்கு அந்த இதில் பங்கேற்ற, அதாவது உடற்கூறாய்வில் பங்கேற்ற அனைத்து மருத்துவர்களும் அந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு அவர்களிடமும் பதில்களை அவர்கள் பெற்றுள்ளதாகவும் இதில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலைத்தான் சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விசாரணையை பொறுத்த அளவில் போதுமான அளவிலான சுமார் எழுபது முதல் எண்பது சதவீதம் அளவிலான ஒரு தரவுகள் தகவல்கள் என்பது தங்கள் தரப்பிற்கு கிடைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் காவல்துறை அதிகாரிகள், சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மீதமுள்ள ஒரு தகவல்கள் மற்றும் பதில்கள் என்பது நிர்வாகிகளிடமிருந்து பெறப்படும் என்ற ஒரு அளவில் தான் கடந்த டிசம்பர் மாதம் இறுதியில் தவெக நிர்வாகிகளுக்கான அந்த ஒரு சமனை குறிப்பாக டெல்லி தலைமை அலுவலகத்தில் வைத்து அவர்கள் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு முடிவிற்கு சிபிஐ வந்ததற்கான ஒரு காரணம் என்றுதான் கூற வேண்டும். அது மட்டுமல்லாமல் சிபிஐனுடைய எஸ்பியான பிரவீன்குமார் தலைமையிலான குழுவும் ஒரு அறிக்கையை சிபிஐனுடைய தலைமை அலுவலகத்திற்கு அவர்கள் சமர்ப்பித்துள்ளது. அந்த ஒரு அறிக்கை அடிப்படையில் அவர்கள் கண்டறிந்த அந்த ஒரு பதில்கள், உண்மைகள் அடிப்படையில் இந்த ஒரு விசாரணை இறுதிக்கட்டத்தை தற்பொழுது எட்டியுள்ளதாக சிபிஐ அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். லாவண்யா.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்காக டெல்லியில் விஜய் இன்று ஆஜராகிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.